Vakvathini education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது tenth standard இங்கிலீஷில் the secret of the machine இந்த லெசனில் அடிஷ்னலாக paragraph question தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த லெசனில் பார்த்தீங்கன்னா புக் பேக்கில் வந்து எந்த ஒரு paragraph கொஷினும் வந்து கொடுக்கல. ஆனால் வந்து அடிஷ்னலாக வந்து இந்த மாதிரி paragraph question வந்து எக்ஸாமில் வந்து ப்ரீவியஸ் இயர் எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க. அதனால இது வந்து ஓரளவுக்கு நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க. இப்போ வந்து செகண்ட் மிட்டமுக்கு வந்து இந்த கொஷின் வரத்துக்கு வந்து சான்ஸ் இருக்குது. அதனால அந்த அட்லீஸ்ட் வந்து அந்த கதையாச்சும் வந்து புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்போஸ் கே கேட்டாங்கன்னா உங்களுக்கு எழுதுறதுக்கு வந்து ஈஸியாக வந்து இருக்கும். ஃபர்ஸ்ட் question பாருங்க. What feelings are evoked in use by the machines in the poem The Secret of the Machines? இப்படியும் கேட்கலாம். இல்லை how do machines confess they are inferior to human brain? எப்படி கேட்டாலும் ஒரே answer தான். இல்லை வேற மாதிரி ஏதாச்சும் question கேட்டாலும் இந்த லெசன்ல இருந்து paragraph question இதே வந்து நீங்க எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து போயம், அதோட ஹெட்டிங் வந்து என்னவோ the secret of the machine எழுத போறோம். அடுத்தது போயட், இது யார் வந்து எழுதியிருக்காங்க? ருட்யார்ட் கிப்ளிங் வந்து எழுதியிருக்காரு. Theme machines cannot replace humans எழுதியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த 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 போயம்ல என்னெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி தான் வந்து எழுத போறோம் இந்த கதையை தான். In this poem, machines speak about themselves to human beings. They tell us how they are created from the metals. இந்த போயம்ல வந்து எதை வந்து சொல்றாங்கன்னா, எதை பத்தி பேசுதுன்னா இந்த போயம் அத ஒரு மிஷின் வந்து பேசுறது போல வந்து இருக்கும். ஒரு மிஷின் வந்து மனுஷன் ஹியூமன் பீயிங்ஸ் கிட்ட வந்து பேசுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன சொல்லுதுன்னா, நான் வந்து எப்படி வந்து என்னை எப்படி உருவாக்குனாங்க, எந்த அதாவது மெட்டல்ஸ்ல இருந்து வந்து என்னை வந்து எப்படி உருவாக்குனாங்க அப்படின்றத வந்து சொல்லுது நமக்கு. The ores of metals are taken from the ore bed and mines. They are further melted in the furnace and hammered to design as machines. அதாவது அந்த மெட்டல்ஸை வந்து ஓர் ஓர்ல இருந்து வந்து எடுத்து ஓர் பெட் அண்ட் மைன்ஸ்ல இருந்து வந்து எடுத்து எடுக்கிறாங்க. அதை எடுத்துட்டு அதை வந்து மெல்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அதை வந்து ஹேமர் சுத்தியால வந்து அடிச்சுட்டு அதுக்கு ஒரு டிசைன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு மிஷினா வந்து அதை வந்து உருவாக்குறாங்கன்னு சொல்றாங்க. The machines need water, coal, oil and a very little place to run. இந்த மிஷின் வந்து என்னென்னலாம் தேவைப்படுதா மிஷினுக்கு? வாட்டர் வந்து தேவைப்படுது, கோல் வந்து தேவைப்படுது, ஆயில் வந்து தேவைப்படுது. அதே சமயம் அது வந்து ரன் ஆகிறதுக்கு வந்து கொஞ்சம் சின்ன இடம் இருந்தா கூட போதும்னு சொல்றாங்க. With all these, if people set them to work, they will work all the twenty four hours. இதெல்லாம் நம்ம செட் பண்ணி அந்த மிஷினுக்கு வந்து ஒரு மனுஷன் வந்து கொடுத்துட்டாங்கன்னா, மக்கள் வந்து கொடுத்துட்டாங்கன்னா அது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து டயர்டே இல்லாம வந்து ஒர்க் பண்ணிட்டே இருக்கும் நமக்காக அப்படின்னு சொல்றாங்க.
Like human beings, they can do all sorts of work. They ask us to remember that they are operated by the law of obedience without thinking and feeling. அதாவது லைக் ஹியூமன் பீயிங்ஸ் வந்து இந்த மாதிரியான ஒர்க், இந்த கைண்ட் ஆஃப் ஒர்க் அது வந்து கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கு வந்து ரிமெம்பர் பண்ணணும். அதாச்சும் இந்த டைம்ல இதை பண்ணணும்னு அதுக்கு செட் பண்ணி விட்டுட்டோம்னா அது வந்து எந்த ஒரு ஒபீடியன்ஸும் இல்லாம வந்து அதுக்கு அந்த மிஷினுக்கு வந்து திங்க் பண்ற திறனோ இல்ல ஃபீல் பண்ற திறனோ எதுவும் கிடையாது. எதுவும் இல்லாம நம்ம சொன்னதை ப மட்டும் வந்து அது செய்யற ஒரு இதுவும் மட்டும் அந்த மிஷினுக்கு வந்து இருக்குன்னு சொல்றாங்க. They reveal a harsh truth that they neither love nor forgive and cannot comprehend a lie. அதாவது அதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஹார்ஷாவோ வந்து இருக்கு, அதுக்கு வந்து வெளிப்படுத்த தெரியாது, இல்ல ட்ரூத்தையோ எதுவும் சொல்ல தெரியாது, அதுக்கு வந்து லவ் பண்ண தெரியாது, இல்ல ம மன்னிக்கவும் தெரியாது, அது வந்து பொய் சொன்னதா வந்து கண்டுபிடிக்கவும் தெரியாது, எதுவுமே அந்த மிஷினுக்கு வந்து ஆனா தெரியாது, எந்த உணர்வுகளுமே அதுக்கு வந்து கிடையாது. They have no feelings like us. நம்மள மாதிரி எந்த ஒரு ஃபீலிங்ஸுமே அந்த இதுக்கு மிஷினுக்கு வந்து கிடையாதுன்னு சொல்றாங்க. If they are handled in a careless manner, the results can be fatal. அதுக்கு எந்த ஒரு உணர்வுமே இல்லாத பட்சத்துல நம்ம அதை வந்து ஹேண்டில் பண்ண கேர்லெஸ்ஸா, எந்த ஒரு இதுவுமே இல்லாம கேர்லெஸ்ஸா அதை ஹேண்டில் பண்ணுனா மேனர்ல அந்த ரிசல்ட் நமக்கு என்ன கிடைக்கும்னா ரொம்ப கொடூர கொடூரமா இருக்கும். நம்ம அதை தப்பா வந்து கைட் பண்ணிட்டோம்னா அது நம்மளே வந்து சாகடிக்கிற அளவுக்கு வந்து போயிடும்னு சொல்றாங்க. அதாவது எந்திரன் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு மிஷின் வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்றோமோ அதை பொறுத்து தான் நமக்கு அது வந்து ரிப்ளை கொடுக்கும். நம்ம தவறா அதை ஹேண்டில் பண்ணிட்டோம்னா நமக்கே வந்து ஆபத்தா வந்து நின்றுடும். அதை தான் இந்த லெசன் இந்த போயம்ல வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. Finally they humbly state that they are only the children of the human. அது வந்து என்னென்ன சொல்றாங்கன்னா பொதுவா நம்மளோட ஹியூமன் மனிதர் மனிதர்களோட அது வந்து ஒரு குழந்தை தான், அது குழந்தை மாதிரி தான் வந்து அதை ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. நல்ல வழியில அதை வந்து பயன்படுத்தணும், நல்ல வழியில பயன்படும். அதை நம்ம வந்து தவறான மேனர்ல வந்து யூஸ் பண்ணிட்டோம்னா கேர்லெஸ்ஸா அது வந்து நமக்கே வந்து ஆபத்தா வந்து முடிஞ்சிரும்னு சொல்றாங்க. அதாவது ஹியூமன் பிரெயின், நம்மளோட பிரெயினோட குழந்தைன்னு அப்படின்னு சொல்றாங்க அதை. Hence I feel machines are good servants but bad masters. நான் என்ன ஃபீல் பண்றேன் இதுல பத்தி அப்படின்னு சொல்றாங்கன்னா, மிஷின் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சர்வெண்டா நம்ம என்ன சொல்றோமோ அதை செய்யறதுக்கு ஓகே, சர்வெண்டா இருந்தா ஓகே. பட் அதே வந்து பேட் மாஸ்டர், மாஸ்டரா இருக்கணும் அந்த மிஷின் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது வந்து பேட் மாஸ்டரா தான் வந்து இருக்குன்னு சொல்றாங்க. Moral, you cannot make a machine in the likeness of a human mind. மிஷினை வந்து நம்ம வந்து சரியா வந்து நம்ம நம்மளோட மைண்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல வழியில வந்து அது பயன்படுத்த நமக்கு நல்ல நல்ல இதுவா வந்து யூஸ் ஆகும் அது. பட் வந்து நம்ம தவறா வந்து யூஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து தவறான வந்து விஷயத்தை தான் வந்து அது கொடுக்கும். அதுதான் இந்த போயமோட மாரலா வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த போயம் அந்த அந்த கான்செப்ட் என்ன சொல்றாங்களோ அதை வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க இதுல வந்து டூ மார்க் அப்ரிசியேஷன் கொஸ்டின் வந்து கேட்பாங்க, அதையும் நீங்க answer பண்ண முடியும். paragraph question கேட்டாலும் உங்களால வந்து answer பண்ண முடியும். ஆனா இதுல வந்து புக் பேக்ல கொடுக்கல paragraph question. ஆனா வந்து சம்டைம்ஸ் வந்து இது வந்து ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம்ல வந்து கேட்டிருக்காங்க இதை இதே கொஸ்டினை. அதனால நீங்க வந்து ஒரு தடவை படிச்சுக்கோங்க. சப்போஸ் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு, கேட்டாங்கனாலும் எதையும் மிஸ் பண்ணாம நம்ம எழுதலாம். எல்லாத்தையுமே எதையுமே வந்து விடாதீங்க, எல்லாத்தையுமே வந்து புரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு லெசனும் ஒவ்வொரு ப்ரோஸும் போயமும் சப்ளிமெண்டரி ரீடும் என்ன சொல்லுது, அதுல என்ன கான்செப்ட் சொல்லியிருக்காங்க நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களால வந்து எழுத முடியும். அதனால எல்லாமே நல்லா படிச்சுக்குங்க. இது வரும் இது வராதுன்னு விட்டுறாதீங்க. எக்ஸாம்ல எப்படி வேணாலும் மாத்தி கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால எல்லாமே ஒரு ஓரளவுக்கு படிச்சுக்குங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ஸா இருக்கிறது வந்து நிறைய இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்து வந்து படிங்க. ஓரளவுக்கு வந்து மத்ததெல்லாம் எதுவுமே இதுவரையும் எக்ஸாம்லயே கேட்டது இல்லை அப்படின்றத ஒரு லைட்டாவாச்சும் பார்த்துட்டு போங்க. எதுவுமே இது கேட்டதே இல்லை, நான் அதனால இதை படிக்கலன்னு விட்டீங்கன்னா சப்போஸ் அந்த கொஸ்டினை கூட கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால அப்படி எதுவும் கேர்லெஸ்ஸா வந்து இருக்காதீங்க. நிறைய எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின், ரிப்பீட்டடா கேட்ட கொஸ்டின் நிறைய எஃபோர்ட் போட்டு நல்லா படிச்சுக்குங்க. கேட்காத கொஸ்டின் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டாச்சு போங்க. சப்போஸ் கேட்டாங்கன்னா அட்லீஸ்ட் நம்மளால எழுத முடியணும். அந்த அளவுக்கு நீங்க தெரிஞ்சுக்கிட்டா கூட போதும். இந்த கொஸ்டின் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.